எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு இயற்கையை போற்றும்ல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. அங்கண் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அம் பிளஸ் கண். கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். அவன் பிளஸ் அளிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவனளிபோல். நயம் அறிக. பாடலில் இடம்பெற்றுள்ள மோனைச் சொற்களை எடுத்து எழுதுக. மோனை மாமலை மேரு மேல். கொங்கு காவிரி. பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை எதுகைச் சொற்களை எடுத்து எழுதுக. திங்கள் கொங்கு அங்கண். மாமலை நாம் நாமநீர். குறுவினா ஒன்று. சிலப்பதிகாரம் காப்பியம் சிலப்பதிகார காப்பியம் எவ எவற்றை வாழ்த்தித் தொடங்குகிறது? சிலப்பதிகார காப்பியம் திங்கள், ஞாயிறு, மாமலை ஆகியவற்றை வாழ்த்தித் தொடங்குகிறது. இயற்கையை போற்றத்தக்கது ஏன்? நாம் இயற்கையோடு இயைந்து வாழ்கிறோம். இயற்கை என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், மழை இவையெல்லாம் நாம் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து உதவுகிறது. சூரியன் ஒளியை தரு தருவதால் தான் மரங்கள் வளர்கின்றது. இதனால் நமக்கு மழை பொழிகின்றது. மழை நமக்கு உணவை கொடுக்கும். உணவாகவும் அமையும். இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எனவே இயற்கை போற்றத்தக்கது ஆகும். சிந்தனை வினா: இயற்கையை போற்றும் வழக்கம் ஏற்பட காரணமாக எவற்றை கருதுகிறீர்கள்? கல் தோன்றி மண் தோன்றாக் காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்க்குடி என்பது தமிழர்களின் நம்பிக்கையாகும். உண்மையில் கல்லும் மண்ணும் தோன்றிய பிறகே உயிரினங்கள் தோன்றின. யாராலும் தோற்றுவிக்கப்படாத தோற்றுவிக்கப்படாத இயற்கையோடு இயைந்த சமயமாக தமிழர் சமயம் விளங்குகிறது. மாந்தர் தோன்றிய காலந்தொட்டு தன்னை விஞ்சும் ஆற்றல் இயற்கைக்கு இருந்ததை அறிந்திருந்தனர். இந்த ஆற்றல் தன்னை மீறி செயல்பட்டதை உணர்ந்தனர். அப்பேராற்றலை தனக்கு துணையாக கொள்ள முயன்றனர். அதற்கான வழிநெறிமுறைகள் வழிநெறி வழிமுறைகளே வழிபாட்டு முறைகள் ஆகும். அவ்வாற்றலை கடவுள் என்றோ இறைவன் என்றோ அழைக்கவில்லை. ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளாக இப்பேராற்றலான இயற்கையை வழிபட்டனர். தான் விரும்பும் அனைத்தையும் அவ்வாற்றலுக்கு படைத்து மகிழ்வுற்றனர். படைக்கும் போது தனக்கு உள்ள இடையூறுகளை கூறி அவைகளை களைந்தெறியுமாறு கேட்டுக் கொண்டனர். நாடோடிகளாய் வாழ்ந்திருந்த மக்கள் காளை, பசு, ஆடு, கோழி, நாய், பூனை ஆகிய நட்பு விலங்குகளை விலங்குகளை கடவுளுக்கு உதவியாளர்களாக இருப்பதாக நம்பினர். கடவுளே இவ்வுலகை படைத்தார் என்றும் மாந்தர், உயிரினங்கள், விலங்குகள், வானம், வானத்தில் உள்ள வானத்திலுள்ள விண்மீன்கள், அண்டங்கள் அனைத்தும் கடவுளால் படைக்கப்பட்டது என்றும் அவற்றை வழிபடலாயினர். இவ்வுலகமானது நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம் என்று ஐந்தும் உள்ளடக்கியது என உறுதி கொண்டனர். இயற்கையாய் தோன்றிய கதிரவனை முழு முதற் கடவுளாக எண்ணி வழிபட்டனர். பிற்காலத்தில் தோன்றிய சமயங்கள் பலவும் கதிரவனையோ அதன் உருவத்தையோ மையமாக கொண்டு கொண்டே தங்களது கடவுளை கண்டனர். மக்கள் தோன்றிய இடங்களான மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சும் காடு குறிஞ்சி, காடு சார்ந்த காடும் காடும் சார்ந்த இடமான முல்லை, வயலும் வயலும் சார்ந்த இடமான மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமான நெய்தல். இந்த நானிலங்களில் இருந்த மக்கள் அங்கிருந்த உயிரினங்களையும் இயற்கையையும் வணங்கினர். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்தொழிலுக்கு அரசனாக விளங்கும் இறைவன் தொழிலுக்கு ஒன்றாக இந்த ஐம்பூதங்களை ஊர்தியாக கொண்டு உலவுகிறான் என்று நம்பினர். இவ்வாறு இயற்கையை போற்றும் வழக்கம் ஏற்பட்டுள்ளது. இறைவனும் இயற்கையும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒன்றோடு ஒன்றாக ஒன்றுக்குள் ஒன்றாக இருப்ப இருப்பவைதான் அவை. இறைவன் என்பது இயற்கையின் தாய், இயற்கை என்பது இறைவனின் வடிவங்களுள் ஒன்று என்பதை மெய்ப்பிக்கும் விதமாக நாம் இன்றும் சூரியன், சந்திரன், மழை, நீர் போன்ற இயற்கையை வழிபடுகிறோம். நன்றி. Please subscribe my channel.